Hi hello friends, long video போட்டே ரொம்ப நாள் ஆகிடுச்சு இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் ஒர்க் இருந்ததால் லாங் வீடியோவே போட முடியாமல் ஆயிடுச்சு. சாரி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்கே போயிட்டுருக்கேன் என் தம்பி கூடனா, அம்மா வீட்டுக்கு தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். ஹஸ்பண்ட் அவர் இன்னொரு வண்டியில் வந்திருந்தார், நான் என் தம்பி கூட வந்துட்டேன். எதுக்காக எல்லோரும் ஒரு இடத்துல அசம்பிள் ஆகிருக்கோம் அப்படின்னா, எங்கள் சின்ன தம்பியும் வர சொல்லியிருந்தோம். எதுக்காகன்னா தம்பி வந்து இன்னும் ஒரு 1 வீக்கில் வந்து ஃபாரின் கிளம்புற மாதிரி இருந்தார். அதனால் வந்து எல்லோரும் ஒரு இடத்துல அசம்பிள் ஆகி ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோமே ஒன் டே அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஒரு நாள் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நாங்கள் மேக்ஸிமம் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இதை எல்லாமே வந்து வீடியோ கண்டென்ட்டுக்காக கிடையாது. நாங்கள் மேக்ஸிமம் நாங்கள் இருக்கிறதே இந்த மாதிரி தான். அந்த ஒரு நாளை எப்படி என்ஜாய் பண்ணுறன்றதை தான் விலாகாக எடுத்திருக்கோம். வெயில் அதிகமாக இருக்கிறதால வந்து வாட்டர் மெலன் வாங்கிட்டு வந்து எல்லோரும் ஷேர் பண்ணி ஜாலியாக சாப்பிட்டோம். சாப்பிட்ட உடனே வயிறு ஃபுல்லாக இருந்துச்சுங்களா, அதை ஜீரணம் பண்ணுறதுக்காக நெக்ஸ்ட்டு வந்து கேம் ஒன்று போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு எந்த கேமுன்ட்டு யோசித்து அதுக்கப்புறம் ஒரு கேம் செலக்ட் பண்ணிட்டோம். செலக்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டுன்னு யாருன்னு சொல்லிட்டு கை போட்டு அதையும் செலக்ட் பண்ணிக்கிட்டோம். பண்ணிவிட்டு அது என்ன கேம்ஸ்னால், நாங்கள் வந்து பேப்பரில் வந்து கை கால் கை கால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஸ்லிப்லேயும் வந்து தனித்தனியாக செப்ரேட் செப்ரேட்டாக எழுதி வச்சுக்குவோம். எழுதி வச்சுட்டு அந்த கேமை வந்து லைனாக ஆர்டராக அடுக்கிடுறாரு. அடுக்கிட்டு அதுக்கப்புறம் கை அப்படின்ற அந்த பேப்பரில் வந்து கால் வைக்கணும், காலுன்ற அந்த ஒரு சிங்கிள் பேப்பரில் வந்து கை வைக்கணுமா. ஆல்ரெடி இந்த கேம்ஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் யூடியூப்பில். நான் இந்த கேமை பற்றி எனக்கு தெரியாது, என் தம்பி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னார், இந்த மாதிரி ஒரு கேம் இருக்குது, இதை விளையாடலாம் நல்லாயிருக்கும்னு சொன்னார். சரி ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு விளையாடிட்டு இருந்தோம். பாருங்கள், இப்படி தான் விளையாடணுமா அந்த கேமை. எங்கள் ஹஸ்பண்ட் கீழே குனிஞ்சு ட்ரை பண்ணார், அவரால் குனிஞ்சு விளையாட முடியல. அதனால் என் தம்பி எவ்வளோ ட்ரை பண்ணி சொல்லி விளையாட சொல்லி ட்ரை பண்ணான், அவரால் குனிஞ்சு குனிஞ்சு விளையாட முடியல. எப்படியோ தப்பி தவறி குனிஞ்சி ட்ரை பண்ணார், முடியல அவரால், எழுந்து போயிட்டார் அவர். நெக்ஸ்ட்டு பிளேயர் யாருன்னா என்னுடைய சின்ன தம்பி தான். பாருங்கள், கைன்ற இடத்துல கால் வச்சிட்டாரு, காலுன்ற இடத்துல கை வச்சிட்டாரு. நெக்ஸ்ட்டு காலையை எங்கே வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுது. ஏன்னா நம்ம கைன்றத இடத்துல வந்து டேரெக்டாக கை தான் நம்மளுக்கும் போகுது, கைன்றது வந்து அந்த இடத்துல காலுன்ற அந்த ஞாபகமே வரமாட்டேங்குது. நானும் அந்த நான் விளையாடும்போது அந்த அந்த லெவலில் இருக்குது. நான் 4th லெவலில் விளையாடுவேன்னு நினைக்கிறேன் அந்த கேம். பாருங்களேன், நான் ஃபஸ்ட்லேருந்து ஒழுங்காக விளையாடிக்கிட்டே இருப்பேன். லாஸ்ட்டு முடிக்கிற நேரத்தில் என்ன பண்ணிகிட்டு இருப்பேன், காலுன்ற இடத்துல வந்து கை வச்சுட்டு நான் குதிச்சிட்டு இருந்தேன்னா கரெக்டாக போயிருக்கும். நான் என்ன பண்ணிட்டேன், காலுன்ற இடத்துல டேரெக்டாக காலே வச்சுட்டு அவுட் ஆகிட்டேன். அந்த மாதிரி விளையாடிட்டே இருந்தால் லாஸ்ட் மினிட்டில் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுது இந்த கேமு. என் தம்பி பாருங்க, நெளிஞ்சு வளைஞ்சு அந்த கேமை எப்படியோ முடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டார். அவர் ஸ்லிம்மாக இருக்காருங்க, அதனால் வளைஞ்சு நெளிஞ்சு எப்படியோ ஒன்று விளையாடிட்டார் ஃப்ளெக்சிபிளாக. ஆனால் நம்ம அந்த மாதிரி இல்லைங்களே, நம்ம லைட்டாக கொஞ்சம் வெயிட் போட்டதால் நம்மளால் குனிஞ்சு இது மாதிரிலாம் விளையாட முடியல. பாருங்கள், லெவல் சூப்பராக முடிச்சிட்டாரு. இப்போ நான் எப்படி விளையாடுறேன் பாருங்கள், மான் மாதிரி துள்ளி துள்ளி வந்துட்டேன். கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். நான் திரும்ப திரும்ப ரிட்டர்ன் போயிட்டு திரும்ப வந்து பாருங்கள், காலுன்ற இடத்துல கை வச்சுட்டேன், கைன்ற இடத்துல காலை வச்சுட்டேன். இந்த மாதிரி தான் நான் கன்ஃபியூஸ் ஆகி டக்குன்னு எகிறி குதிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பாருங்கள், நம்மளாலலாம் அந்த அளவுக்கு ஃப்ளெக்சிபிளாக வளையெல்லாம் முடியாது. அதனால் குதிச்சு குதிச்சு நான் கரெக்டாக விளையாடுற மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், நல்லா விளையாடிக்கிட்டே இருக்கேன்னா பரவாயில்லையே, கேம் ஈஸியாக இருக்கே அப்படின்னு நினச்சி குதிச்சு குதிச்சு விளையாடிட்டேன். இப்போ என்ன பண்ணிகிட்டு இருப்பேன், காலுன்ற இடத்துல கை வைக்காத டேரெக்டாக காலே வச்சா அவுட் ஆகிட்டு இருப்பேன். பார்த்தீங்களா, ஏன் என்னுடைய மைண்ட் செட்டெல்லாம் வந்து உள்ள வாட்டர் மிலன் பேலன்ஸ் இருக்கே, அதை எப்போ போய் சாப்பிடுவோன்ற மைண்ட் செட் ஆளுனாலாம் இந்த கேமெல்லாம் நம்மளுக்கு விளையாடுறதுக்கு வராது அப்படின்னு நம்ம பாடி சொல்கிறது. மைண்டில் வந்து என்ன தோணுது, எல்லாருமே ஒரு இடத்துல இருக்கோமே, ஜாலியாக விளையாடுவோம், இன்றைக்கி ஒரு நாள் மிஸ் பண்ணிட்டோன்னா அதுக்கப்புறம் எங்கே விளையாடுவோம் இந்த மாதிரி எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்ட் சொல்லுது. நம்ம எதை தான் கேட்குறது, சரி ஓகே நம்ம மைண்ட் சொல்கிறதே கேட்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் விளையாட ஆரம்பிச்சிட்டோம். விளையாடும் போது ஜாலியாக தான் இருக்குது. பாருங்கள், என் பையன் வந்து தத்தி தத்தி தாவி தாவி விளையாடிட்டான். ஆனால் வந்து இதில் வின் பண்ணது வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா என் சின்ன தம்பியும் யாதவ், இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து இந்த கேமை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி விளையாடி முடித்தாங்க. ஃபைனலாக யாதவும் கொஞ்சம் லைட்டாக கன்ஃபியூஸ் ஆகிட்டு லாஸ்ட்டில் கேமையும் ஃபினிஷ் பண்ணிட்டாரு. இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து அம்மா தான் விளையாட போகிறாங்க. இப்போ அம்மா விளையாடும்போது வந்து அந்த பேப்பர்லாம் வந்து சேஞ்ச் பண்ணிட்டான். ஏன்னா இதை வந்து அம்மா வந்து எல்லாருமே விளையாடணும்ல, அதை வச்சு அம்மா ஒரு கெஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால் அம்மாவுக்கு மாற்றி டஃப்பாக கொடுக்கலன்னு சொல்லிட்டு எல்லோரும் பேசிட்டு மாற்றிட்டோம்.
அங்கே அம்மா எப்படி கேம் விளையாடுறாங்கன்றதை பார்க்கலாம். அம்மா வந்து ஏஜ் ஆகிடுச்சு, நான் கேமுக்கெல்லாம் வரலை அப்படின்லாம் சொல்கிற ஆள் கிடையாது. அம்மா வந்து எங்களுக்கு ஈவனாக அப்படியே வந்து சப்போர்ட் பண்ணுற ஆள் தான் அம்மா. அம்மாவும் வந்து லோன்லியாக தான் ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ தம்பி ஃபாரின் போயிட்டான்னா அம்மா மேக்ஸிமம் தனியாக தான் இருப்பாங்க. அவங்களும் லோன்லியாக ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ நாங்கள் எந்த அளவுக்கு மிங்கிளாக ஜாலியாக இருக்கோமோ எங்கள் கூட அம்மாவும் அதே மாதிரி சேம். எப்பயுமே நாங்கள் ஜாலியாக இருக்கிறோன்னா எங்கள் கூட வந்து அசம்பிள் ஆகிடுவாங்க அம்மா. அந்த ஏஜ் டிஃப்ரெண்ட்லாம் பார்க்க மாட்டாங்க எங்கள் அம்மா. பாருங்கள், இல்லை நீங்கள் விளையாடுங்க, நான் வயசானவன் அப்படியெல்லாம் சொல்லி அவங்கள அவங்களே ஒதுக்கிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன தெரியுமோ அந்த விளையாட்டில் அவங்க அவங்களுடைய பெட்டரை வந்து கண்டிப்பாக காட்டுவாங்க. பாருங்கள், அதை விளையாடி ஃபுல்லாக முடிக்க முடியல, எப்படியோ ஒன்று தத்தி தாவி பாருங்கள். பார்த்தீங்களா, என் தம்பி கிண்டல் பண்ணுறான், என்னம்மா ஒரே பக்கமாக ஓடுற அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிகிட்ருக்கான் அம்மாவை. இப்போது வந்து செகண்ட் கேம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நாங்கள் இந்த சேர் கேம் வந்து மேக்ஸிமம் ரெகுலராக விளையாடுற கேம் தான். நாங்கள் வந்து ரெண்ட்டுக்கு இருந்தோம் இன்னொரு வீட்டில். அந்த வீட்டில் இருக்கும்போது அந்த வீட்டுக்கு ஃப்ரண்ட்லேயும் வந்து கொஞ்சம் இடம் இருந்துச்சு ஃப்ரண்ட்டில். அங்கே வந்து சேர் போட்டுட்டு இப்படி தான் விளையாடிட்டுருப்போம். ஆனால் இங்கே வந்து வீடுங்க எதுவுமே இல்லாததால் வந்து ரொம்ப ஃப்ரீயாக ஜாலியாக இருக்குது விளையாட. இந்த கேம் வந்து மியூசிக்கல் சேர், உங்களுக்கே தெரியும் இது என்ன கேமுன்னுட்டு. இந்த கேம் வந்து இந்த பிளான் வந்து நான் தான் கொடுத்தேன். ஏன்னா ரெகுலராக விளையாடுறோம்ல, இந்த கேம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் இந்த கேம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். நாங்கள் மேக்ஸிமம் இந்த கேமு, அதுக்கப்புறம் இந்த ராஜா ராணி பேப்பரில் குலுக்கி விளையாடுறோம் பார்த்தீங்களா, அந்த கேம், அப்புறம் அந்த நம்ம கார்ட்ஸ் எல்லாம் வச்சு விளையாடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கார்ட்ஸ் எல்லாம் கூட வச்சு விளையாடுவோம். ஆனால் காசெல்லாம் எதுவும் கட்ட மாட்டோம். யார் ஃபஸ்ட்டு வின் பண்ணுறது அப்படின்ற மாதிரி அதையும் வச்சு விளையாடுவோம். இதெல்லாம் நாங்கள் மேக்ஸிமம் விளையாடுற ரெகுலரான கேம்ஸ் தான். ஆனால் வந்து இப்போ யூடியூப் சேனல் இருக்கிறதால வந்து இதை வீடியோவாக அப்படியே விலாகாக எடுத்து போடுறேன். எத்தனை ஃபேமிலி எங்கள் ஃபேமிலி மாதிரி இருக்கீங்கன்னு தெரியல. நாங்கள் மேக்ஸிமம் வந்து எங்களுக்கும் எதனா ஒரு ப்ராப்ளம் வரும். ஆனால் வந்து அதை நாங்கள் அப்படியே மனசுலேயே வச்சிட்ருக்க மாட்டோம். இதுதான் பிரச்சனை அப்படின்றத வந்து நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணிக்குவோம். இது வந்து எனக்கும் என் சின்ன தம்பிக்காக இருந்தாலும் சரி, எனக்கும் என் பெரிய தம்பிக்காக இருந்தாலும் சரி, எங்களுக்குள்ளும் அம்மாவுக்கும் இருந்தாலும் சரி, நாங்கள் யாருக்கு எதுவாக இருந்தாலும் சரி, நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பேக் சைட்லலாம் பேசிக்க மாட்டோம். இதுதான் பிரச்சனை, இதுதான் விஷயம், இதை வந்து இந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்றத வந்து நாங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கிளியராக பேசிக்குவோம். எனக்கு மேரேஜ் ஆகி 14 ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகி 15 ஸ்டார்ட் ஆக போகுது. எங்கள் ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, எங்கள் சின்ன தம்பி வந்து லவ் மேரேஜ் பண்ணிட்டார். அவர் வந்து 5 ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகி 6 ஸ்டார்ட் ஆக போகுது அவருக்கு மேரேஜ் ஆகி. எங்கள் சின்ன தம்பி ஒய்ஃபெல்லாம் ஜாலியாக விளையாடுற ஆள் தான். நாங்கள் வந்து நேற்று தான், முன்னாடி நாள் தான் வந்து நாங்கள் வீட்டுக்கு கணபதி ஹோமம், அதுக்கப்புறம் தம்பிக்கு என்கேஜ்மெண்ட்டெல்லாம் வச்சுருந்தோம் பெரிய தம்பிக்கு. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து அந்த வேலை பிஸியில் வந்து கொஞ்சம் டயர்டாக ஆகிட்டு இருக்காங்க ஆள். அதனால் ஃபீவர் அவங்களுக்கு. இல்லைன்னா கேம்லலாம் வந்து நல்லா விளையாடுற ஆள் தான். எப்படி இத்தனை வருஷம் ஸ்மூத்தாக போகுதுன்னா, எங்கள் ஹஸ்பண்டை வந்து ஒரு மாமா மாதிரி பார்க்க மாட்டாங்க, வீட்டில் ஒரு ஆள் மாதிரி தான் பார்ப்பாங்க. எங்கள் தம்பி ஒய்ஃபையும் வந்து நாங்கள் இன்னொரு வீட்டிலேருந்து வந்து பொண்ணை மாதிரி பார்க்க மாட்டோம்.
எங்கள் அம்மாவுக்கு வந்து ரெண்டாவது பொண்ணு மாதிரி பார்த்துக்குவாங்க. நானும் வந்து என் தம்பி ஒய்ஃபுன்ற மாதிரிலாம் பார்க்க மாட்டேன். அவங்களும் ஒரு வீட்டுக்கு வாழ வந்திருக்காங்க, நானும் இன்னொரு வீட்டுக்கு வாழ போயிருக்கேன், அவ்வளோதான். ஓகேங்க, நம்ம வந்து நெக்ஸ்ட்டு கேமை பார்த்துடலாங்களா? சென்டிமெண்ட்டாகவே பேசிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு கேம் வந்து நம்ம 90s kids எல்லாம் வந்து ரொம்ப ஃபேவரட்டான கேம். என்ன கேம்னா பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும், முதுகுரி. இந்த கேம்ஸில் வந்து எங்கள் அம்மா வேணான்னு தான் ஃபஸ்ட்டு சொன்னோம். அம்மா நீ வேணாம், ஓடாத, உன்னால் முடியாது அப்படின்ற மாதிரி தான் சொன்னோம். எங்கள் அம்மா என்னது எனக்கு வயசாயிடுச்சா, நான் விளையாடுவேன், நான் இல்லாமல் கேமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா நானும் வரேன் நானும் வரேன்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு கேமுக்கு வர ஆரம்பிச்சிட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து வாட்டர் மிலன் சாப்பிட்டோமா, அது ஜீரணம் ஆகிறதுக்கு வந்து அந்த மியூசிக்கல் சேரு. இப்போ வந்து டீ குடித்தோமா, அது ஜீரணம் ஆகிறதுக்கு முதுகுரி கேம். முதுகுரி கேம் விளையாடலான்னு ஃபஸ்ட்டு பிளான் பண்ணது வந்து என் பெரிய தம்பி தான். இந்த கேம் செலக்ட் பண்ணோடனே என் பையன் வந்து 10 வயசு ஆகுது என் பையனுக்கு. என் பையன் கேட்குறான், என்னது முதுகுரியா அப்படின்னா என்னது அப்படின்னு சொல்லி கேட்டான். அதெல்லாம் சொன்னால் புரியாது, விளையாடினா தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு விளையாடினோம். அவன் பாருங்களேன் எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக விளையாடுறான். அவன் விளையாடி முடிச்சு ஃபைனலாக என்ன தெரியுங்களா சொன்னான், ஆமாம்மா இந்த கேம் கூட சூப்பராக இருக்குது, நம்ம வந்து ஃபோனு லேப்டாப்லலாம் விளையாடுறத விட இந்த கேம் ரொம்ப ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சுன்ட்டு ரொம்ப அப்படியே ஹாப்பியாக பேசிகிட்டு இருந்தான். இந்த மாதிரியெல்லாம் நம்ம 90s kids விளையாடி இருக்கோம். இப்போ இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் கேம்ஸ் எல்லாம் விளையாடுறது இல்லைல்ல. அதனால தான் அவன் எவ்வளோ என்ஜாய் பண்ணான் தெரியுங்களா அந்த கேமு. நான் வேறு என் சின்ன பையனை வந்து குரங்கு குட்டி மாதிரியே தூக்கிட்டு இருந்தேன்னா என்னால் ஓடி ஆடி விளையாடவே முடியல. இருந்தாலும் வந்து குழந்தைய கீழே விட்டோன்னா அங்கே வந்து செடியெல்லாம் இருக்கா, எதனா கல் எதனா காலில் குத்திக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணிகிட்டு இருந்தோம், ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் கையில் வச்சுக்கிட்டே ஓடிட்டு விளையாடிட்டு இருந்தோம். அப்போ அவனும் ஒரு ஃபீல் பண்ணுவான்ல, நம்மளே ஓடுற மாதிரி அவனே ஃபீல் பண்ணுவான்ல. அதனால் அவனை தூக்கிட்டு மாற்றி மாற்றி விளையாடிட்டு இருந்தோம். அவன் ஒரு கட்டத்தில் நீங்களும் தூக்கிட்டு ஓடாதீங்க நானே ஓடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனே விளையாட ஆரம்பிச்சிட்டான். அந்த பாலெல்லாம் தூரமாக போயிடுச்சுன்னா அவனே எடுத்துகிட்டு வந்து கொடுத்து அவனே விளையாட ஆரம்பிச்சிட்டான். லாஸ்ட்டில் பாருங்கள், செப்பல் போட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவனே செப்பல் போட்டு விட்டான்னா அவனே விளையாட ஆரம்பிச்சிட்டான். எப்பயுமே 90s kids கேம்ஸ்னாலே அது மட்டும்தாங்க எனக்கு தெரிஞ்ச கேமு. வேறு லெவலில் இருக்கும் அந்த கேமு. அதெல்லாம் வந்து ஒரே ஒரு நாளில் விளையாடி முடிக்க முடியாது எங்களால். இருந்தாலும் வந்து எங்களால் முடிஞ்சது ஒரு 3-4 கேம் ட்ரை பண்ணி விளையாடிட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம்.
இவ்வளோ நாள் போஸ்ட் பண்ண வீடியோவிலே my one of favourite வீடியோன்றதை வந்து இந்த வீடியோ தான் நான் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுவேன். ஏன்னா வந்து பிடிச்ச வீடியோ, பிடிச்ச கேம்ஸ் அண்டு
ஃபேமிலியோடு எல்லாருமே என்ஜாய் பண்ணி இந்த இந்த ஏஜில் வந்து நாங்கள் இப்படி விளையாடி இருக்கோன்றதை வந்து இது வந்து my favourite வீடியோவாக நான் செலக்ட் பண்ணுறேன். நல்லா கேம் எல்லாம் விளையாடி முடித்தாச்சு. நெக்ஸ்ட்டு நைட்டு சாப்பிடணும்ல, அதுக்காக வந்து நைட் வந்து சிக்கன் வந்து பிரியாணி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். சிக்கன் கட் பண்ணிகிட்ருந்தாங்க. அந்த சிக்கன் பண்ணுற கேப்பில் என் பெரிய தம்பி வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு அங்கே போய் வெங்காயத்தை வெட்டிகிட்டு இருந்தார். பாருங்கள், ஒரு 2 கிலோ சிக்கன் என்னமோ வாங்கணும்னு நினைக்கிறேன். வாங்கிட்டு டேரெக்டாக போயிட்டு நாங்களே பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம் பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். சிக்கன் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க, வீட்டாண்டேருந்து ஒரு 10 மினிட்ஸ் தூரம்தான். அப்புறம் வீட்டுக்கு வந்த உடனே ஒரு டான்ஸு அது இதுன்ட்டு இருந்துச்சு. ஆனால் வந்து நம்மளுக்கு டான்ஸுக்கும் நம்மளுக்கும் ரொம்ப தூரம். எனக்கு ஒரு ஸ்டெப்பு கூட ஆட தெரியாது. அதனால் நம்மளுக்கு தெரியாதுன்ற விஷயத்த நம்ம செய்யக்கூடாது அப்படின்றதால நான் வந்து சைலண்ட்டாக இவங்க ஆடிட்டு இருந்ததை வந்து வீடியோவாக எடுத்துகிட்டு இருந்தேன். பாருங்கள், எங்கள் ஹஸ்பண்ட் வந்து கூட ஆட முடியலனாலும் பையனை வச்சுக்கிட்டு வண்டியிலே குதிச்சிட்ருக்காரு. பாருங்கள், நெக்ஸ்ட்டு தம் பிரியாணிக்கு இறங்கியாச்சு. பாருங்கள், நாங்களே செஞ்ச தம் பிரியாணி எப்படி இருக்குன்னு தெரியல. ஓகே பாய், வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. இதே மாதிரி இன்னொரு சூப்பரான விலாகில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Okay, tata, bye bye.